ஓம் கஜானனம் பூத கணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். ஒரு ஜாதகம் திக்பலம் பெற்றால் ராஜயோகத்தை பெறுவார்களா அப்படிங்கிறத நாம் இன்னைக்கு பார்க்கலாம். ஒரு ஜோசியர்கிட்ட போய் உங்கள் ஜாதகத்தை கொடுத்து, ஐயா அந்த ஜாதகத்தை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னா, அவரும் அந்த ஜாதகரும் ஜாதகத்தை பார்த்து கணக்கெல்லாம் போட்டு பலனை சொல்லுவார். ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் நல்லபடியாக இருந்தால் நல்ல பலனையும், கிரகங்கள் கெட்டுப்போயிருந்தால் அசுப பலன்களையும் சுமாரான பலன்களையும் சொல்லுவார். ஜாதகத்தில் கிரகங்கள் நல்ல வலிமையோடு இருக்கிறதா அல்லது வலிமை குன்றி இருக்கிறதா அப்படிங்கிறத நாம் எப்படி தெரிஞ்சுக்கலாம்? ஒரு ஜாதகத்தில் வலிமையோடு இருந்தால் அந்த கிரகம் திக்பலம் பெற்றிருக்கிறது என்ற அர்த்தம். வலிமை குன்றி இருந்தால் நிஷ்பலம் பெற்றிருக்கிறது அப்படி என்ற அர்த்தம். ஆக உங்கள் ஜாதகத்தில் ஒரு கிரகம் பலமாக திக்பலம் பெற்றிருக்கிறதா அல்லது பலம் இழந்து நிஷ்பலம் பெற்றிருக்கிறதா அப்படிங்கிறத இப்போ நாம் பார்க்கலாம். ஏங்க இப்படியே சொல்லிக்கிட்டு போனால் எங்களுக்கு எப்படிங்க புரியும்? எங்களுக்கு புரிகிற மாதிரி நல்லா தெளிவாக விளக்கமாக சொல்லுங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. விளக்கமாக விளக்கமாகவும் தெளிவாகவும் சொல்கிறேன், விவரமாக கேட்டுக்கொள்ளுங்கள். ராசிகள் மொத்தம் பனிரெண்டு. மேச முதல் மீன வரையிலான பனிரெண்டு ராசிகளிலும் ஒன்பது கிரகங்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத தான் நாம் முதல்ல பார்க்கணும். அதற்கு நம்ம ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு லக்னம் என்று எழுதியிருப்பார்கள். அதை சுருக்கமாக ஜோதிடர்கள் லா என்று போட்டிருப்பார்கள். இந்த லக்னத்தை ஒன்று என வைத்து கொள்ள வேண்டும். லக்கணத்தை வைத்துதான் மற்ற கிரகங்கள் எந்த எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒருத்தர் மேஷ லக்கணம், ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் இரண்டில் சுக்கிரன் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்போ அந்த கிரகம் திக்பலம் பெற்றுள்ளதா நிஷ்பலம் பெற்றுள்ளதா என்பதை எப்படி தெரிந்து கொள்ளலாம்? இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற ஜாதகத்தை பாருங்கள். இந்த ஜாதகத்தை கட்ட இந்த ஜாதகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் கட்டத்தில் போட்டிருக்கும் கிரகங்களை பார்த்தால் உங்களுக்கு நன்றாக புரியும். மேஷ லக்கணம், அதாவது லக்னம் மற்றும் ஒன்று என்று போடப்பட்டிருக்கிறதா? லக்கணத்தில் ஒன்றுன்னு போட்டிருப்பேன். அது வந்து முதல் லக்கணம் மேச லக்கணம், மேசராசி என்பார்கள். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய பனிரெண்டு ராசிகள் பனிரெண்டு லக்கணங்கள் ஜாதகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே நாம் முதலாவது லக்கணமாக மேச லக்கணத்தை நம்ம எடுத்துக்கிருக்கோம். இந்த மேச லக்கணத்தில் அதை ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. இந்த மேச லக்கணத்தில் புதனும் குருவும் இருந்துவிட்டால் இந்த புதனும் குர குரு என்ற கிரகங்கள் அதிக பலம் பெற்று திக் பலம் பெற்று விடுகிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். லக்னத்தில் புதனும் குருவும் இருந்துவிட்டால் அந்த லக்கணம் திக்பலம் பெற்று விடுகிறது. இது மேச லக்கணம் இல்லை, மேச லக்கணத்திற்கும் பொருந்தும். அடுத்ததாக இரண்டாவது இடத்தை எடுத்துக்கோங்க, ரிஷப லக்கணத்திற்கும். ரிஷப லக்கணத்தில் புதனும் குருவும் இருந்தாலும் திக்பலம் பெற்று விடுகிறது. இதே வந்து பனிரெண்டாவது லக்கணம் மீன லக்கணத்திலேயும் புதனும் குருவும் இருந்து விட்டால் திக்பலம் பெற்று விடுகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறணும். ஓகேங்களா? அந்த லக்கணத்திற்கு நேர் ஏழாம் இடம் துலாம், மேச லக்கணம்னு வச்சுருக்கோம். மேச லக்கணத்தில் புதனையும் குருவையும் போட்டிருக்கேன். ஏழாம் இடத்தில் புதனும் குருவும் இருந்தால் அந்த புதனும் குருவும் நிஷ்பலம் பெற்று விடுகிறது, திக்பலத்தை இழந்து விடுகிறது. திக்பலம் என்றால் நல்ல வலுவோடு இருக்கிறது, நிஷ்பலம் என்றால் பலம் இழந்து இருக்கிறது அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மேச லக்கணம் நாளில் சந்திரனும் சுக்கிரனும் இருந்தால் அந்த இரண்டு கிரகங்களும் திக்பலம் பெற்று விடுகிறார்கள்.
நான்காம் இடத்திற்கு நேர் ஏழாம் இடமான மகரத்திலே சந்திரனும் சுக்கிரனும் இருந்தால் திக்பலனை இழந்து நிஷ்பலம் பெற்று விடுகிறார்கள். நிஷ்பலம் பெற்றால் தோஷத்தை கொடுத்துவிடும். அடுத்து இதுவே மேஷ லக்கணம். லக்னத்திற்கு ஏழாம் இடமான துலாத்தில் சனி இருந்துவிட்டால் சனி பகவான், சனி என்ற கிரகம் திக்பலம் பெற்று விடுகிறது. இதுவே லக்னத்திலேயே, மேச லக்னத்திலேயே சனி இருந்து விட்டால் நிஷ்பலம் பெற்று விடுகிறது. இப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டே வரணும். அடுத்து மேச லக்னமான பத்தாம் வீடான மகரத்திலே சூரியனும் செவ்வாயும் இருந்தால் திக்பலம் பெற்று விடுகிறார்கள். அவர்கள் நல்ல யோக பலனை அடைந்து வாழ்வில் வசதியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இதுவே சூரியன் செவ்வாய்க்கு நேர் ஏழாம் இடமான கடகத்தில் போய் சூரியனும் செவ்வாயும் அமர்ந்திருந்தால் திக்பலனை இழந்து நிஷ்பலம் பெற்று விடுகிறார்கள். அப்போ இந்த ஜாதகர், நிஷ்பலம் பெற்ற ஜாதகர் கொஞ்சம் வாழ்க்கையில் போராடித்தான் எதையும் பெற வேண்டியிருக்கும். இப்படியாக ஒரு ஜாதகத்தில் கிரக வலிமை உண்டா இல்லையா என்பதை, திக்பலம் இருக்கிறதா நிஷ்பலம் பெற்றுள்ளதா அப்படிங்கிறத நாம் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து தெரிஞ்சுக்கிறணும். அந்த கட்டத்தையும் பாருங்கள், நான் சொன்ன வார்த்தையிலையும் பாருங்கள், ரெண்டையும் வந்து சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, ஒரு கிரகம் திக்பலம் பெற்றுவிட்டால் யோகசாலிகள் அவர்களுக்கு அந்த அந்த வயதில் கிடைக்க வேண்டியது கிடைத்து கொண்டே இருக்கும். ஒருத்தர் கரெக்டாக இப்போ நல்லா ஒரு வயசு ரெண்டு வயசில் அவருக்கு கிடைக்க வேண்டிய சொந்தக்காரங்க பூரா தூக்கி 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 வச்சு கொஞ்சுவாங்க, புது ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுப்பாங்க. சரியாக படிக்க வேண்டிய வயதில் பள்ளிக்கு செல்வார், படிப்பை சரியாக முடிப்பார். படிப்பை முடித்த உடனே வேலையில் சேர்வார். வேலையில் சேர்ந்து நிறைய கை நிறைய சம்பளங்களை வாங்குவார். ஊதியத்தை வாங்கியவுடன் அடுத்து என்ன, கல்யாணம்தான். நல்ல இடத்துல இவருக்கு பெண் அமைஞ்சு மன வாழ்க்கை திருப்திகரமாக சூப்பராக ரெட்டமாட்டு வண்டி மாதிரி போய்கிட்டே இருக்கும். அடுத்து புத்திர பாக்கியம், அடுத்து வீசு வீடு வாசல் வண்டி வாகனங்கள், இப்படி அந்தந்த வயதில் அந்தந்த செல்வாக்கு அந்தந்த வசதி வாழ்க்கையை பெற்றுக் கொடுப்பார். ஒரு படத்தில் ரஜினிகாந்த் பாடுவார், எட்டு எட்டாக பிரிச்சுக்கணும் உங்கள் வாழ்க்கையை. மொதல் எட்டில் படிப்பு, ரெண்டாவது எட்டில் இப்படி, மூணாவது எட்டில் திருமணம், நாலாவது எட்டில் உலகத்தை பார்க்கணும் அப்படின்லாம் ரஜினிகாந்த் எட்டு எட்டாக பிரிச்சுக்கணும் வாழ்க்கையம்பார். இதுதாங்க அந்த அந்த வயதில் அவர்களுக்கு தானாக கிடைக்கும் திக்பலம் பெற்ற ஜாதகர்களுக்கு. நிஷ்பலம் பெற்ற ஜாதகர்களுக்கு ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு போராட்டம், படிக்கிறதுக்கு போராட்டம், படித்து முடித்த உடனே வேலை கிடைக்கிறதில்ல, பல இடையூறுகள், படித்து படிப்பிற்கேற்ற வேலை இல்லை. சரி, வேலை தான் கிடைக்கல, திருமணத்தை பண்ணுவோம்னா திருமண வாழ்க்கையில் மிக மிக தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு ஆயிரும். அப்படியும் அமைந்தால் மன வாழ்க்கை திருப்தி இல்லை, புத்திர பாக்கியத்தை தாமதமாக கொடுக்கறது, எல்லாமே ஒரு வீடு வாசல் வாடகை வீட்டிலேயே இருக்கிறது. இந்த மாதிரியான பலாபலன்களை நிஷ்பலம் பெற்றவர்கள் பெறுவார்கள். திஸ் திக்பலம் பெற்றால் அவர்களுக்கு அந்த அந்த வயதில் கிடைக்கக்கூடியது கிடைக்கும். இது மேசலக்கணத்திற்கு நான் போட்டிருக்கிறேன். இதுவே ரிஷப லக்கணம், இதுவே மிதுன லக்கணம்னு வச்சுக்கோங்க. அதாவது மேசத்துலேருந்து ஒன்று ரெண்டு மூணுன்னு எண்ணிட்டு வாங்க. மூணாவது இடம் மிதுனம். மிதுன லக்கணத்தில் புதனும் குருவும் இருந்து விட்டால் திக்பலம் பெறுகிறார்கள். அதற்கு ஏழாம் வீட்டில் தனுசில் புதனும் சுக்கிரன் புதனும் குருவும் இருந்து விட்டால் நிஷ்பலம் பெறுகிறார்கள். இப்படியாக நாம் பிரித்து பார்க்க வேண்டும். ஓகேங்களா? ஆக ஒரு ஜாதகர் திக்பலம் பெற்றிருக்கிறாரா, நிஷ்பலம் பெற்றிருக்கிறாரா? திக்பலம் பெற்றவர்கள் யோகசாலிகள், நிஷ்பலம் பெற்றவர்கள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டியது போராடி தாமதமாகத்தான் கிடைக்கும். போராட்ட களமாகத்தான் அவர்களுடைய வாழ்க்கை இருக்கும். திக்பலம் பெற்றவர்கள் யோகசாலிகள், நல்ல வளமான வாழ்வை வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள். உங்கள் ஜாதகம் திக்பலமா நிஷ்பலமா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நேயர்களே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.